Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து என்ன டிஃபனு, பசங்களுக்கு லஞ்சு பாக்ஸும் நம்மளுக்கு மதிய சாப்பாடு தான் செய்ய போகிறோம். காலையில் டிஃபனுக்கு ராகி வந்து நல்லா ஒரு கால் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சு நல்லா ட்ரையாக பாருங்கள், பூ போல் உங்களுக்கு நல்லா தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு 10 நிமிஷம் ஆவி காட்டணும். சாதம் வேக போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பசங்களுக்கு முள்ளங்கி போட்டு முட்டை பொரியல் செஞ்சு அதிலே மிக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு சாதம் அதனால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். முடிஞ்சால் வெண்டைக்காய் கட் பண்ணிட்டேன்னா பொரியல் கொடுத்தாம்பலாம், இல்லைன்னா அப்பளம். ஓகேவா? அப்பளம் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் வேகட்டும், சாதத்தையும் மலரட்டும். நம்ம இந்த சைடு தூக்கி வச்சுட்டு முட்டை பொரியலை, முள்ளங்கி முட்டை பொரியலை செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ தான் மலருது. இப்போ வந்து முள்ளங்கி போட்டு முட்டை பொரியலை செஞ்சிடலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். ஒரு 5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம். கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிச்சு. சீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரே ஒரு காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, ஒரு 5 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. பொரிஞ்சோடனே 2 பெரிய வெங்காயம், வெங்காயம் வதங்கட்டும். தக்காளி போட்டுக்கலாம். காலையில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி 6 மணிக்கு சமைக்கவே வந்தாச்சு. தக்காளி கொஞ்சம் வதங்கணும். இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
சாதம் வந்து வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கோம். முள்ளங்கி சீவி வச்சுருக்கேன், அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க, தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மூடி வைக்காதீங்க, மூடி வச்சிங்கன்னா இன்னும் தண்ணி விடும். பக்கத்துலேயே இருந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏலக்காவும் ஒரு சின்ன மூடி தேங்காவை நைஸாக துருவிக்கலாம், ஏன்னா ராகி சேமியாவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. முள்ளங்கி சீவி போட்டிருக்கனால உங்களுக்கு வந்து வெந்துடும். இப்போ ஒரு 5 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. அப்படியே ஒரு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க, முட்டை வேகட்டும். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராகி சேமியா வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். இப்போ வந்து ராகி சேமியா வெந்துருச்சான்னு சைலண்ட். ராகி சேமியா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு ஆற வச்சுருங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஏலக்காவையும் தேங்காவையும் வந்து நைஸாக கொர கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து நெய் போட்டிருக்கேன், வேணுன்னா போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. இப்போ சுகர் போட்டுக்கலாம், நாட்டு சக்கரை வேணால் போட்டுக்கோங்க. நான் வந்து சுகர் போட்டுப்பேன், ஏன்னா பசங்க சாப்பிட்றது. ஓகேவா? அவனுங்களுக்கு ஒரு நேரம் பிடிக்காது. ஆனால் வந்து ராகி சேமியாவுக்கு அவனுங்களுக்கு வந்து சுகர் தான் பிடிக்கும். தேங்காய் சேர்த்துக்கோ.
சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த சர்க்கரை வந்து ரொம்ப தூள் பண்ணிங்கன்னா ரொம்ப பிசு பிசு பிசுன்னு வந்துடும். அதனால் இந்த சூட்லேயே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், சர்க்கரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் சாப்பிடும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். சர்க்கரை வந்து நான் பாதி சர்க்கரை தான் எப்பயுமே போடுவேன். கொஞ்சம் நெய் மட்டும் ஊற்றிக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
தட்டிட்டு இருப்போம்ல, அதுக்கு கிட்டத்தட்ட கிரவுண்ட்ல ஸ்கூல் முடிஞ்சு அப்புறமா கூட உங்களுக்கு காய் கிடச்சிரும். அப்ப நானும் பிள்ளைங்க அந்த குண்டா இருப்பான்ல, அவனும் ஓடி பிடிச்சி விளையாண்டுருந்தோம் சும்மாவும்.
இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஓகேவா? இப்போ வந்து முட்டையை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
கரெக்டாக அதுக்கப்புறம் கரெக்டாக அதுக்கப்புறம் ஒரு 7 நிமிஷம் வச்சிருந்தோம் வெளியே.
நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இந்தமாரி கொத்தி விட்டால் தான் நல்லா உதிரியாக வரும். எல்லா இடத்துலையும் முட்டை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பரவி வரும். இப்போ இது கூடயே மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கோங்க. பெப்பர் வேணால் கூட போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம். நான் மிளகாத்தூள் போட்டிருக்கனால வேணான்னு சொல்லிவிட்டு இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மிலேயே வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா உதிரி ஆகிடும். இன்னும் கொஞ்சம் கூட நம்ம உதிரி பண்ணணும், தண்ணி இல்லாமல் இருக்கணும் பசங்களுக்கு சாப்பாடு கட்டுறதுன்னு தான். அப்போ தான் நல்லாயிருக்கும். தக்காளி வேறு போட்டிருக்கோம்ல, சொத சொத சொதன்னு ஆயிடும். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. வந்து ராகி சேமியா நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த சுகர்லாம் ஊறி போய் மிக்ஸ் ஆகிருக்கும். இப்போ பசங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். ஓகேவா? சர்க்கரை வந்து இதுக்கு நிறைய போடக்கூடாது. பாதி சர்க்கரை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சாப்பிட்றதுக்கு திகட்டாது, நல்லாவும் இருக்கும். நெய்யும் நிறைய ஊற்றாதீங்க, ஒரு அரை ஸ்பூன் ஊற்றுனாவே போதும் நெய். இப்போ வந்து நெய் எதுக்கு ஊற்றுறோன்னா, ஒன்று ஒன்று ஒட்டாது, டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால தான்.
இந்த ராகி சேமியா என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாமா? எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சோம்பு போட்டுக்கலாம், கருவேப்பிலை, ஒரு கட்டி பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு 2 கை சின்ன வெங்காயம். வெங்காயம் வதங்கட்டும். நூக்கல் குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்க போகிறோம். நூக்கல் குழம்பு வந்து கறி குழம்பு மாரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு அப்பளம் இருந்தாவே போதும் நூக்கல் குழம்புக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், சிம்மில் வச்சாதான் உங்களுக்கு நல்லா ட்ரை ஆகும். இல்லைன்னா அந்த நீர் பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் சிம்மில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். அதுக்குள்ளே சாப்பாடை ஆற வச்சுடுங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் பாதி வதங்கினோடனே தக்காளி ஒரு 2 சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கினோடனே நூக்கலை சேர்த்துக்கலாம். நூக்கல் வந்து நல்லா வதக்கணும். வதக்கினா தான் உங்களுக்கு சளி பிடிக்காது. ஓகேவா? இது கூட இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறின சாதத்தை எடுத்துக்கோங்க. எவ்வளோ வேணும்னு பார்த்துட்டு, ஏன்னா எங்கள் சின்ன பிள்ளைக்கு தயிர் சாதம் தான் வேணுமா, இது வேணாம் நம்ம ஸ்கூலில் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்றா. அதனால் 3 பேர்த்துக்கு மட்டும் கட்டிக்கலாம். அதனால் கொஞ்சம் பொரியலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பாட்டிலே போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டேன் பசங்களுக்கு. இதில் போட்டு நான் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஓகேவா? இப்போ சாதம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதத்துக்கு நீங்கள் உப்பு போட்டு தான் மிக்ஸ் பண்ணணும்.
டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்குனால ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ண தேவையில்ல. என்னென்னா முட்டை முள்ளங்கி பொரியல் மாரி பண்ணியிருக்கோம்ல, இப்போ நம்மனா நல்லா சாப்பிடுவோம், இவங்களுக்கு அப்படியே ஊறி இருக்கும் இப்போ மதியானம் சாப்பிடும் போது. அதனால் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணாவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், பசங்களுக்கு சாப்பாடு கட்டிடலாமா? நல்லா சுட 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 சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இப்போ இந்த பக்கம் நூக்கல் போட்டிருக்கோம், ஓகேவா? இப்போ நூக்கலை போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஏன் சொல்லாம இப்பதான் சொல்லுவேன்.
அப்பளத்துக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ சுருள சுருள நல்லா பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்துருக்கேன். இந்தமாரி வதக்கி எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து சளி பிடிக்காது, ஓகேவா? அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, ஒரு 3 ஸ்பூனு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப ட்ரையாக இருக்குது, அப்புறம் அடி பிடிச்சிரும். இப்போ இன்னும் கொஞ்சமும் தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா காய் வேகணும், வெந்த பிறகு தான் தேங்காய் அரைச்சி ஊற்றணும். வெண்டைக்காய் வந்து இப்போ தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்பளத்தை வறுத்துடலாம். நம்ம அப்பளத்தை வறுத்தோடனே அப்படியே அந்த வெண்டைக்காய் அதிலே செஞ்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் வறுத்துட்டு வெண்டைக்காய் பொரியலப்போ உங்களுக்கு காட்டுறேன்.
யார் லோக்கல்ல
சாப்பாடெல்லாம் கட்டியாச்சு. முள்ளங்கி முட்டை சாதம், ஒருத்தருக்கு மட்டும் தயிர் சாதம் வேணுமா. அதுக்கப்புறம் தொட்டுக்க வந்து அப்பளம் கொடுத்துருக்கேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து மாதுளம்பழம் கொடுத்துருக்கேன். இப்போ பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா பசங்களுக்கெல்லாம் கட்டிட்டு அப்பளம் இவ்வளோ தான் இருக்குது, ஓகேவா?
கொஞ்சம் எண்ணெய் எடுத்தாச்சு வெண்டைக்காய் பொரியலுக்கு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சிம்மில் காய் வேக வச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு சின்ன மூடி தேங்காய் எடுத்திருக்கோம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கொஞ்சம் சோம்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துக்கலாம். அங்கே பாருங்கள், ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இங்கே எண்ணெய் காயட்டும், நம்ம அதுக்குள்ளே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெண்டைக்காய். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ குழம்பா பார்க்கலாம். இப்போ இதில் அரைச்சி வச்ச தேங்காய், சோம்பு, கருவேப்பிலை நல்லா ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி அளந்து ஊற்றிக்குவாங்க மிக்சி ஜாரில். எப்பயுமே கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேங்காய் அரைக்கும் போது நீங்கள் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைச்சி ஊற்றுங்க. உங்களுக்கு இதுக்கு புளிப்பு தேவைன்னா ஊற்றிக்கோங்க. எனக்கு தக்காளி புளிப்பே கரெக்டாக இருக்கும், அதனால் நான் புளிப்பு ஊற்றலை. டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணும்னா ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஆஃப் லெமன் கூட பிழிஞ்சி ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு காய் வெந்துருச்சு, ஆனால் வந்து தேங்காய் ஊற்றிருக்கோம், கொதிக்கிட்டோம். இந்த பக்கம் வெண்டைக்காய் வந்து வதங்கணும். நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. வெண்டைக்காய்க்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு போட்டுக்கோங்க.
வெண்டைக்காய்க்கு எப்பயுமே உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. வதக்க வதக்க வந்து சுருங்கும். பசங்க வளர்கிற பசங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வெண்டைக்காயெலாம் வாரத்துக்கு 2 தடவையாச்சும் செஞ்சு கொடுத்துடணும். எங்கள் அக்கா பொண்ணுக்கெல்லாம் எங்கள் அம்மா டெய்லியுமே 5 5 வெண்டைக்காய் சும்மா எண்ணெய் ஊற்றி உப்பு மட்டும் போட்டு வதக்கி கொடுப்பாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா வெள்ளாரக்கீரை, இந்த வெண்டைக்காய் இதுதான் நிறைய செய்வாங்க. பாருங்கள், குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, நம்மளோட ரொம்ப வாசமாக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் கரம் மசாலா கூட போட்டுக்கலாம். இந்த சோம்பு வாசனையே மட்டன் குழம்பு மாரி இருக்கும், சூப்பராக இருக்கும். தோசைக்கெல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த நூக்கல் குழம்பு. நூக்கலில் வந்து பொரியல் பண்ணாலும் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் சாம்பார் வச்சாலும் நல்லாயிருக்கும். முட்டை போட்டு பொரியல் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுக்கு நூக்கல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கணும். மிளகாத்தூள் வாசனை நான் மூடி வேற வைக்கல, ஓகேவா? அதனால் வந்து 5 நிமிஷம் இருக்கட்டும். கொஞ்சமாக ரசம் வச்சுருக்கேன், அதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு, ஓகேவா? நல்லா உதிரியாக. இப்போ வந்து ரசம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், மலரட்டும். அதுக்கப்புறம் நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. பண்ணாதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.